விஜயா எல்லாருமே பயங்கரமாக கோவமாக இருக்காங்க. வரட்டும் அவன் என்ன பண்ணுறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. போயிட்டு அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க, உங்களுக்கு ஒன்று தெரியுமா, இந்த முத்து காரை வித்துட்டான், வித்துட்டு ஆட்டோ ஓடிட்டு இருக்கான் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. ஆமாங்க, நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான், ரோகிணி ஆட்டோ ஓடுறத பார்த்துட்டு என்கிட்ட வந்து சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. என்ன பேசுகிற நீ, அப்படிலாம் இருக்காது அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை கண்டிப்பாக அதெல்லாம் பண்ணியிருக்கான், அதுவும் அந்த பணம் எங்கே போச்சுனே தெரியல, இப்போ ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கான், உங்ககிட்ட எல்லா உண்மையும் மறைச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா பயங்கர கோபமாக சொல்கிறாங்க. சரி நான் பார்த்துக்கிறேன், நீ எதுவும் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு, அமைதியாக இருக்காரு. முத்து வீட்டுக்கு வராரு. வந்த உடனே அப்படியே பேச கேளுங்க, சீக்கிரம் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹாலில் இருந்து சொல்கிறாங்க. நீ கொஞ்சம் அமைதியாக இரு விஜயா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. என்னப்பா என்ன கேளுங்க கேளுங்கன்னு சொல்கிறாங்க, என்ன என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாரு. அதுக்கு அண்ணாமலை சொல்கிறாரு, உன்னோட கார் எங்க முத்து அப்படின்னு சொல்லிட்டு. அது ஷெட்டில் இருக்குன்னு சொன்னேப்பா அப்படின்னு சொல்கிறாரு. உண்மையை சொல்லு, உன்னோட கார் எங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேட்குறாரு. எதுவுமே பேசல, முத்து அமைதியாக இருக்காரு. சொல்லு எங்க உன் கார் எங்க, ஆட்டோ ஓட்டுறிய நீ, அப்போ உன்னோட காரை வித்துட்டு இருக்க, பணம் எங்க எங்க போச்சு, அவ்வளோ பணம் எங்க? ஆமா அந்த காரை நீ எப்படி வாங்கின, இந்த வீட்டோட பத்திரத்தை வச்சு தானே வாங்கின, இந்த வீடு யார் பேர்ல இருக்கு தெரியுமா, என் பேர்ல இருக்கு, அப்ப வித்த பணம்லாம் எங்க, உன் பொண்டாட்டி வீட்டில் கொடுத்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா பயங்கர கோவமா சொல்றாங்க. உடனே மீனாக்கு பயங்கரமா கோவம் வருது. என்னத்த பேசிட்டு இருக்கீங்க, அவர்கிட்ட ஃபர்ஸ்ட் கேளுங்க என்ன நடந்ததுன்னு, நீங்க வாய்க்கு வந்து அப்படி பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. ஆமா பின்ன ரொம்ப சந்தோஷமா இருந்தீங்கல்ல, அதான் பணங்கன்னு கொடுத்துருப்போம், அதனால தான் ரொம்ப சந்தோஷமா இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்றாங்க. கொடுத்துருக்கலாம் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்றாங்க. நீங்க பேசாதீங்க, தயவு செய்து நீங்க பேசாதீங்க, மாமா கேட்குறாரு, அவர் பதில் சொல்றாரு, நீங்க எதுக்காக பேசிட்டு இருக்கீங்க? ஆமானா என்ன அர்த்தம், அப்ப எல்லா பணத்தையும் எங்க வீட்டுக்கு கொடுத்துட்டாங்களா? எங்க வீட்டில் நல்லா தெரிஞ்சுக்குங்க, இன்னைக்கு வரைக்கும் உழைச்சி தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, இன்னொருத்தவங்க வீட்டோட பணத்துக்கா என்னைக்குமே ஆசைப்பட்டதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மீனா பயங்கர கோவமா திட்டுறாங்க. அதுக்கு விஜயா சொல்றாங்க, நீ பேசாத, நீ பேசு, என்னாச்சு, எங்க பணம் எங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேட்குறாங்க. அப்போ முத்து சொல்றாரு, ஆமா நான் காரை வித்துட்டேன் உண்மைதான், இப்போ என்ன பண்ண போறீங்க, நீங்க எதுக்காக இப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா சொல்றாரு. அதுக்கு அண்ணாமலை கேட்குறாரு, என்னாச்சு, எதுக்காக நீ காரை வித்த அப்படின்னு சொல்லிட்டு. இல்லப்பா. என்ன இல்லை சொல்லு, உண்மையை சொல்லு, என்ன என்ன காரணம், அப்படி காரை விற்கிற அளவுக்கு என்ன பிரச்சனை முத்து, அதுவும் அந்த காரை நம்ம எப்படி கஷ்டப்பட்டு வாங்கணும், இன்னைக்கு வண்டி இல்லைன்னா நீ எப்படி கஷ்டப்படுவ, அதுவும் ஆட்டோ ஓட்டுன்னு சொல்லும்போது எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டாரு. அதை கேட்டோடனே மீனா பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. காரை வித்து இவர் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. ரவி சுருதி எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப ரவி கேட்கிறாரு, எதுக்காக நீ காரை வித்த அப்படின்னு சொல்லிட்டு. எதுவுமே பேசல முத்து. ஒரு முக்கியமான காரணம், பணம் வேணும், அதனால தான் நான் வித்தேன் அப்படின்னு முத்து சொல்றாரு. சரிப்பா அதுதான் என்ன, இது என்னன்னு சொன்னா தானே எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேட்கறாரு.
இல்லப்பா. என்ன இல்லை சொல்லு, அதை தான் சொல்லு, அதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ பேர் கேட்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா பயங்கரமாக கத்துறாங்க. இவன் என்னென்ன பண்ணான், வீட்டில் இருக்க எல்லாரையும் என்னென்ன பேசினான், இன்னைக்கு இவன் காரையே வித்துட்டு போய் சொல்லிட்டு ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கான், இது மட்டும் அவங்க கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவும் கத்து கத்துன்னு கத்துறாங்க. நான் அப்புறம் சொல்கிறேன்ப்பா எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு முத்து உள்ளே போயிட்டாரு. என்னங்க அவன் உள்ளே போயிட்டான், சரி விடு, அவன் தான் போயிட்டான்ல, எதுவுமே சொல்லலைல்ல, விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. போங்க போயிட்டு எல்லாரோட வேலையை பாருங்க அப்படின்னு சொல்கிறாரு. முத்து உள்ளே போறாரு. மீனா கேட்குறாங்க, சொல்லுங்க என்ன பண்ணீங்க, காரை வித்த பணம் எங்க, எதுக்கு இப்போ காரை வித்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. எல்லாருக்கும் சொன்ன மாதிரி தான், நீ என்கிட்ட எதுவுமே கேட்காது.